அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான பதினேழு மற்றும் இருபது வயதுக்குட்பட்ட ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவுகளுக்கான கபடி போட்டிகள் கடந்த மூன்று நாட்களாக கிழக்கு மாகாணத்தை கேந்திரமாக கொண்டு நடத்தப்பட்டன. நிந்தவூர் மெக்பா உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்ற போட்டிகளில் நாடளாவிய ரீதியில் அறுபதுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் பங்கேற்றன. இறுதி நாளான இன்று ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவுகளுக்கான இறுதிப் போட்டிகள் நடைபெற்றன. பதினேழு வயதுக்குட்பட்ட ஆடவருக்கான போட்டிகளில் இருபத்தி ஏழு பாடசாலைகள் பங்கேற்றதுடன் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயமும் கேகாலை மயூரபாத மத்திய கல்லூரியும் இறுதிப் போட்டியில் மோதின. இந்த போட்டியில் நாற்பத்தி ஏழுக்கு நாற்பத்தி மூன்று என்ற புள்ளிகள் கணக்கில் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம் சாம்பியனானது.
பயிற்சிப்பாளர் அஸ்லம் சஜா, இஸ்மெட் சார், கபீர் சார், எம்எச்ஆர் ராஃபி சார், அவர் எல்லாருக்கும், பாடசாலை அதிபர் எல்லாருக்கும் நன்றி செலுத்தி இந்த வெற்றியை மிகவும் சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
இதனிடையே பதினேழு வயதுக்குட்பட்ட மகளிருக்கான போட்டிகளில் இருபத்தி ஏழு பாடசாலைகள் போட்டியிட்டதுடன் காலி நந்தசார மத்திய கல்லூரியும் நிக்கரவெட்டிய மகாசேன் தேசிய பாடசாலையும் இறுதிப் போட்டியில் களம் கண்டன. இந்த போட்டியில் முப்பத்தி ஏழுக்கு பதினேழு என்ற புள்ளிகள் கணக்கில் காலி நந்தசார மத்திய கல்லூரி சாம்பியனானது. இதனிடையே இருபத்தி ஆறு பாடசாலைகள் பங்கேற்ற ஆடவருக்கான இருபது வயதுக்குட்பட்ட போட்டிகளில் நிந்தவூர் அல் அஷ்ரக் தேசிய பாடசாலையும் கிளிநொச்சி மத்திய கல்லூரியும் இறுதிப் போட்டியில் போட்டியிட்டன. இந்த போட்டியில் ஐம்பத்தி ஆறுக்கு இருபத்தி நான்கு என்ற புள்ளிகள் கணக்கில் நிந்தவூர் அல் அஷ்ரக் தேசிய பாடசாலை சாம்பியனாக மகுடம் சூடியது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓல் ஐலண்ட் கபடி சாம்பியன்ஷிப்பில் முதல் முதல் தடவையாக அல் அஷ்ரக் தேசிய பாடசாலை நாங்கள் வெற்றியை கண்டிக்கும். இதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்த இஸ்மத் சார் அவர்கள், அஸ்லம் சஜா அவர் பயிற்றவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் அதிபர் ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் பழைய மாணவர் சங்கம் பிபிஏ ஆகியவற்றிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்காலத்தில் நாங்கள் சர்வதேச விளையாட்டிலும் பங்கு பெற்றுவோம் என்றும்.
இதனிடையே இருபது வயதுக்குட்பட்ட மகளிர் பிரிவில் கிளிநொச்சி சிவநகர் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை அணி சாம்பியனானது. இருபது வயதுக்குட்பட்ட மகளிர் பிரிவில் மாத்தளை தொலம்பாக்கொல்ல மகாவித்தியாலய அணி இரண்டாம் இடத்தை பிடித்தது.
இந்த வருஷம் வந்து நேஷனல் வின் பண்ணியிருக்கிறோம், சாம்பியன் அடிச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து முதல் ரெண்டு வருஷம், போன வருஷத்துக்கு முதல் ரெண்டு வருஷம் தொடர்ந்து அடிச்சினாங்க. போன வருஷம் ஒரு சின் அது அடிக்கலாம் போயிட்டு, அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த வருஷம் அடிச்சினாங்க. எங்களுக்கு பயிற்றுவித்த எங்கள்ட சரத்குமார் கோச் மற்றும் எங்களோட அதிபர், ஆசிரியர்கள், எங்களுக்கு பெற்றோர்கள் எல்லாருக்குமே எங்களோட சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களோட வெற்றி வந்து நாங்கள் எல்லா எங்கள்ட எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நாங்கள் இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறோம்.